ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மனதில் நினைப்பது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தில் இருக்கின்றாய் தங்கமே. நான் சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் இன்றே கேட்டுவிடு. நிச்சயமாக நீயே ஆச்சரியப்படுவாய். எண்ணி ஒரு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நற்செய்தி தேடி வரும் தங்கமே. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ ஒரு விஷயம் நடக்கும் என்ற பொழுது என்னிடம் உன்னுடைய வேண்டுதலை வைத்த பிறகும் ஏன் இந்த குழப்பம் தங்கமே? குழப்பம் கொள்ளாதே, கவலை கொள்ளாதே. உனக்கு நன்மையை செய்யவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னிடம் கேட்ட விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு செய்து முடித்து தருவேன் தங்கமே. நான் உனக்கு ஒரு பொழுதும் தீமையை செய்ய விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே குழப்பங்கள் தான் நிறைந்துள்ளது. தெளிந்த நீரோடை போல மனது எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை நீ கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். இதில் முக்கியமானது இருப்பது எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாதது எண்ணி ஏக்கம் கொள்வது. உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷமாக இரு தங்கமே. என் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமே இல்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம். உன்னுடைய மகிழ்ச்சியான நாட்களை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் நீ எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன்னிடம்தான் உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் தான் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிகவும் அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உன் ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதல்ல. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்து விட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும்.
உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள் தங்கமே. நீ நினைத்தது நடக்குமோ நடக்காதோ என்ற குழப்பங்களின் திரை விலகி நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும் என்று நான் உனக்கு பல அதிரடியான திருப்பங்களை காட்டவிருக்கின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நீயே நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை நான் நிகழ்த்தப் போகின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.